அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து பாவக்காய் செஞ்சுருக்கேங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாவக்காய் விரும்பாதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஆயில் ஆயில் ஊற்றிருக்கேன் சட்டியில். சின்ன வெங்காயம் பத்து வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பொரியலுக்குலாம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்ணாடி பதத்துக்கு வதக்கட்டும் வெங்காயம். கருவேப்பிலை கொத்து போடுறேன். கடுகு உளுத்தப்பழம்லாம் சேர்க்கலங்க, சும்மா தக்காளியும் வெங்காயம் மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பாவக்காய் நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. சுகர்காரங்க தான் சாப்பிடணும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்ணும் பாவக்காய். பாவக்காய் பாருங்கள், சின்ன பாவக்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பாவக்காய் லைட்டாக கசப்போடு தாங்க சாப்பிட்ணும், அதான் நல்லது. உப்பு போட்டுக்கிறேன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதாங்க இதுக்கு சேர்க்க வேண்டிய மசாலா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று.
தக்காளிலாம் சின்ன வெங்காயம்லாம் சேர்த்ததுனால ரொம்ப கசப்பு தெரியாது, லைட்டான கசப்பாக தான் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாவக்காய் வேகத்துக்காண்டி கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுவோம். சீக்கிரம் வெந்துடும் பாவக்காய். நல்லா வந்து வெந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கடைசியாக நான் தேங்காய் பூ கால் மூடி தேங்காய் பூ திருவி தே சேர்த்துக்கிறேன். சுகர்காரங்க சேர்க்க வேணாம். சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்கன்னாங்க தேங்காய் பூ போட்டு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பு அந்த அளவுக்கு தெரியாது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் வரைக்கும் சேனலை பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.